ஆடி மாதத்தின் சிறப்பு என்னங்கய்யா தமிழர்களை பொறுத்த வரைக்கும்?
ஆடி மாதம் என்பது தமிழர்களை பொறுத்தளவில் ஆடிப்பட்டம் தேடி விதை, எந்த செயல்களையும் துவக்குவதற்கான சரியான நாள் இது. சரியான மாதம்ங்கிறது தான் இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை. துவக்கம் ஏதாவது இப்போ புதுமனை புகுவிழாவா? இப்போ உலகியெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் நடத்த மாட்டாங்க, புதுமனை புகுவிழா நடத்த மாட்டாங்க, கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
கல்யாணம் பண்ண மாட்டாங்க,
மட்டும் இல்லை, ஒரு மாதம் முன்னாடி திருமணம் ஆகியிருந்தா கூட இந்த மாதத்தில் கணவன் மனைவியை பிரித்து வேற வச்சிருவாங்க.
ஆடி மாதம் பிரித்து வச்சிருவாங்க. ஆமாம், இதானே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நீங்கள் என்னன்னா எல்லாத்தையும் துவங்கலான்றீங்க.
இது அதுக்கு தான் அடிப்படை என்னன்னா, ஆடிப்பட்டம் தேடி விதை, நல்ல செயல்களை நமது வாழ்வின் முதன்மையான செயல்களை எல்லாம் துவங்குறதுக்குண்டான மாதத்தை வேண்டுமென்றே திசை திருப்பி அது ஒரு ஆகாத மாதம், எதையும் துவங்கக்கூடாதுன்ட்டு வச்சுட்டாங்க. எல்லாம் அம்மன் அருளை வேண்டித்தானே நம்ம துவங்க போகிறோம்.
ஆமாம்
எந்த செயலாக இருந்தால், புதுமனை புகுவிழாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் துவங்குவதாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி கூடி ஒரு குழந்தைகளுக்கு வித்தை கருவுருவ கூடுவான மாதம் கூட இதுதான் சிறந்த உகந்த மாதம். தமிழர்களின் மதம் முழுவதுமே முழுக்க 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 வட ஆரியர்கள். அவர்களுக்கு பேரே சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா பிற மண்ணினரான பிராமணர்கள். அவர்கள் வந்து தமிழர்கள் மண்ணை, தமிழ் மண்ணை சேர்ந்தவர்கள் அல்ல. அடிப்படையில் தமிழர்களில் சாதி ஏற்றத்தாழ்வு கிடையாது. அடுத்தாற் போல நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா பெண் அடிமைங்கிறது கிடையவே கிடையாது. உண்மையிலே சிவபெருமான் தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக இருந்தவர். அவர் வந்து தமிழில் வேதத்தை சொல்வாரோ வேற மொழியில் வேதத்தை சொல்வாரா? இது சமக்கிருதம் வந்து 1800 கிமு 1800க்கு பிறகு உருவான மொழி. நம்ம மொழி வந்து லெமூரியா கண்டத்து காலத்திலிருந்து இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் பழமையான மொழி தமிழ் மொழி. இந்த திருநீர் வந்து எப்பவுமே தமிழர்கள் முறை வந்து தண்ணீரில் குழைச்சி தான் பூசணும்.
ஆமாம்,
ஏன்னா உயிர்ப்பு ஆற்றல் உள்ளது. அந்த நீரில் குழைச்சி பூச வேண்டும். ஆனால் நம்மள்கிட்ட எல்லார்ட்டையும் கேட்டு இல்லை இல்லை இல்லைங்க, அதுக்கெல்லாம் துக்க காரியம் நடக்கும்போது தான் அந்த திருநீரை அப்படி குழைச்சி பூசணும், நல்ல நேரத்துலலாம் நம்ம பூசக்கூடாதுன்ட்டு நம்ம ஆட்கள் தமிழர்கள் எல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க.
தண்ணில் வச்சு பூசணும்,
ஆனால் அதே பிற மண்ணினன் என்னைக்கு கோயிலுக்கு வந்தாலும் சரி அவன் வீட்லேயும் எப்படி பூசிக்கிட்டு இருப்பான்னா முழுக்க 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 திருநீருக்கு தண்ணியில் குழைச்சி தான், தண்ணி குழைச்சி தான் பூசா.
தண்ணில் குழச்சி தான் பூசுவாங்க.
அப்போ அந்த கோயில் பண்ணுற அந்த கோயிலுக்கு பூசை பண்ணுற பூசாரி தானே நம்மளை பார்த்து சொல்கிறான் நீ பூசக்கூடாதுன்ட்டு. அப்போ நம்ம திருப்பி கேட்கணும், ஏண்டா டெய்லி நீ தினமும் அதில் தண்ணி வச்சு தானே பூசிட்டு வர, தினமும் உன் வீட்டில் இளவு உழுதா அப்படிங்கிற கேள்வியை என்றைக்கு தமிழர்கள் கேட்க துவங்குகிறார்களோ அன்றைக்கு தான் தமிழர்களும் ஏற்ற பெறுவார்கள்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நடந்திருக்கிறார் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் தலைவர் சித்தர் moongil adiyar ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லமா இருக்கிறோம். நீங்கள் நல்லமா இருக்கீங்களா?
இது வந்து நார்மலமாக இருக்க மிக்க மகிழ்ச்சி.
நல்லது.
இது வந்து ஆடி மாதம். ஆடி மாதத்தினுடைய சிறப்பே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்களில், கிராமங்களில், தெருக்கள்லாம் ஸ்பீக்கரை போட்டு மாரியம்மன் பாட்டல், அம்மன் பாடல் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆடி மாதத்தின் சிறப்பு என்னங்கய்யா தமிழர்களை பொறுத்த வரைக்கும்?
அதாவது ஆடி மாதம் என்பது தமிழர்களை பொறுத்தளவில் ஆடிப்பட்டம் தேடி விதை, இதுதான்.
அப்படின்னா என்ன பொருள்?
இதற்கு என்ன பொருள்னா, வெறுமனே இது வந்து ஒரு வேளாண்மைக்கு மட்டும் தேடி விதைச்சா போதுங்கிறது கிடையாது. வேளாண்மைக்கு உண்டான இதுவும் இதில் ஆரம்பிக்கலாம். எந்த செயல்களையும் துவக்குவதற்கான சரியான நாள் இது, சரியான மாதம்ங்கிறது தான் இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை. இதில் துவக்கம் ஏதாவது இப்போ புதுமனை புகுவிழாவா, இப்போ உலகியெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் நடத்த மாட்டாங்க, புதுமனை புகுவிழா நடத்த மாட்டாங்க, இப்போ கல்யாணம் பண்ண மாட்டாங்க மட்டும் இல்லை, அந்த ஒரு மாதம் முன்னாடி திருமணம் ஆகியிருந்தா கூட இந்த மாதத்தில் கணவன் மனைவியை பிரித்து வேற வச்சிருவாங்க.
கல்யாணம் பண்ண மாட்டாங்க, ஆடி மாதம் பிரித்து வச்சிருவாங்க. ஆமாம், இதானே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நீங்கள் என்னன்னா எல்லாத்தையும் தூங்கலான்றீங்க.
இது அதுக்கு தான் அடிப்படை என்னன்னா, ஆடிப்பட்டம் தேடி விதை வேளாண்மைக்கு மட்டும் சொல்லப்பட்டதல்ல. இது முழுக்க முழுக்க எல்லா செயல்களையும், எல்லா சிறப்பான செயல்களையும் துவங்குவதற்குரிய மாதம் ஆடி விதை.
எப்படிங்க புதுசாக இருக்கேன் நீங்கள் சொல்கிறது?
இது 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 எப்படின்னா, நீங்கள் பாருங்கள், விதைக்கிறதுனா என்னது? ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தின் துவக்கம். அது ஒரு வீட்டுக்கு செய்யறதா இருக்கலாம், ஒரு சிறப்பான நம்ம வாழ்க்கைக்கே சிறப்பான நிகழ்வுகள் எல்லாவற்றையும் துவங்கலாம்ங்கிறது தான் இது.
ஆமாம், வாழ்க்கைக்கே.
நீங்களே ஏற்கனவே சொன்னீங்க, இந்த மாதத்தில் என்ன செய்வாங்க, அம்மனுக்கு கூழ் ஊற்றுவாங்க, amman vazhipadu எல்லாம் சிறப்பாக நடைபெறும். அப்போ அம்மனுக்கு சிறப்பாக நடைபெறுற மாதத்தில் அதை எப்படி ஒரு மார்கழி மாதத்தை எப்படி பீடை மாதம்னு சொல்லி வச்சாங்களோ, அதுக்கு நாங்கள் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து அது பீடுடை மாதம் அப்படியெல்லாம் விளக்கங்கள் சொல்ல.
ஓகே,
அதே மாதிரி தான் குழப்பம் இங்கேயும் நடந்தது. நல்ல செயல்களை, நமது வாழ்வின் முதன்மையான செயல்களை எல்லாம் துவங்குறதுக்குண்டான மாதத்தை வேண்டுமென்றே திசை திருப்பி அது ஒரு ஆகாத மாதம், எதையும் துவங்கக்கூடாதுன்ட்டு வச்சுட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆடிப்பட்டம் தேடி விதைங்கிறதுல நம்ம எல்லாத்துக்கும் பொருத்தி பார்த்தோம்னாலே இது சரியாக பொருந்தி வரலாம்.
எல்லாவற்றுக்குமே பொருத்த முடியுமா அதை?
கட்டாயமாக பொருத்த முடியும், கட்டாயமாக பொருத்தலாம். அதுக்கு தான் அம்மன் அருளை வேண்டும் மாதம் எல்லாம் அம்மன் அருளை வேண்டித்தானே நம்ம துவங்க போகிறோம்.
ஆமாம்,
எந்த செயலாக இருந்தால், புதுமனை புகுழாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் துவங்குவதாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி கூடி ஒரு குழந்தைகளுக்கு வித்தை கருவுரு கூடுவான மாதம் கூட இதுதான் சிறந்த உகந்த மாதம்.
இப்போ வந்து ஆடி மாதத்தில் வந்து கணவன் மனைவி சேர்ந்தாங்க அப்படின்னா 10வது மாதம் பிறக்கும்போது வெயில் காலமாக இருக்கும், அந்த காலத்தில் குழந்தை பிறந்துடணும்னு தான் முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்களே.
ம் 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 சொல்கிறாங்க இல்லையா? இப்போ பாருங்கள், தமிழர்கள் வந்து இளவேனில் காலம் முதுவேனில் காலம்னு பிரித்து வச்சாங்க.
ஆமாம்
எல்லாமே ரெண்டு ரெண்டு மாதம் இருக்கும். அப்போ வேனில் காலம்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே இளவேனில் முதுவேனில் 4 மாதங்கள் உலகத்தில் குழந்தை பிறக்காமலே இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. சரி, அதில் முதுவேனில் இளவேனில்னு எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் கூட 2 மாதங்கள் சேர்ந்து வருது. அதில் ஒரு மாதம் மட்டும் சயின்டிஃபிக்காக நீங்கள் ஆடி மாதத்தை விலக்கி வச்சுட்டீங்கன்னா அடுத்த மாதத்துக்கு என்ன ஆகும்? சித்திரை மாதம் சொல்லுவீங்க. சரி, சித்திரை மாதம் வெயில் அதிகமாக இருக்கும். சரி, வைகாசியிலேருந்து தானே வெயில் அதிகமாகத்தானே இருக்கிறது. இது எல்லாமே சேர்ந்து தானே 4 மாதங்கள் இளவேனில் முதுவேல்னு வச்சிருக்கிறோம் இல்லையா?
ஆமாம்.
அதில் ஒரு மாதத்தை மட்டும் நீங்கள் அறிவியல் பூர்வமாக விலக்கி வச்சிருவீங்க, அடுத்த 3 மாதத்தை அறிவியல் பூர்வமாக சேர்த்து வச்சுக்கிடுவீங்களா? இதெல்லாம் பின்னால் இட்டு கட்டப்பட்ட கதைகள், புரிஞ்சுக்கிடுங்க.
யாரால் இட்டுக்கட்டப்பட்டுச்சு? ஏன் ஆடி மாதம் தமிழர்கள் இப்போ வந்து எதையுமே பண்ணுறது கிடையாது?
தமிழர்களின் மதம் முழுவதுமே முழுக்க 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 வட ஆரியர்கள். அவர்களுக்கு பேரே சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா பிற மண்ணினரான பிராமணர்கள். அவர்கள் வந்து தமிழர்கள், மண்ணை தமிழ் மண்ணை சேர்ந்தவர்கள் அல்ல. தமிழ் மண்ணுன்னா என்ன இருக்குது? குமரி முதல் இமயம் வரை ஒரு மொழி வைத்து உலகாண்டவர்கள் தான் நமது தமிழர்கள். அப்போ சிந்திச்ச மொழி காலத்தில் இந்தியா முழுவதுமே தமிழ் தான் பரவி இருந்துச்சு. அப்போ இந்தியா முழுவதுமே தமிழர்கள் தான். இதைத்தான் எங்கள் குருதேவர் என்ன சொல்வார்னா, வங்காளிகள்னு சொல்லாதீங்க, வங்காள தமிழர்கள், ஒரிய தமிழர்கள், மராட்டிய தமிழர்கள், ராஜஸ்தான் தமிழர்கள், இப்படித்தான் சொல்ல வேணும். ஒரு காலத்தில் எல்லாமே தமிழ் மொழியால் தான் இருந்தது இப்படிங்கிறதுக்கு சொல்கிறாங்க.
ஓ, ஆஹா.
அதான் அந்த ஒரு மொழியை வைத்து உலகாண்ட தமிழ் மன்னர்களை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறாங்க. இப்போ அப்படி இருக்கிற சூழலில் கைபர் போலன் கணவாய் வழியாக இன்றைக்கிலிருந்து கிட்டத்தட்ட 3800 ஆண்டு கிமு 1800 வாக்கில் ஒரு நாடோடி கும்பல் உள்ளே வர்றாங்க. அவர்கள் வந்து ஆடு மாடு மேய்த்தலை தொழிலாக கொண்டு வர்றாங்க. அவங்க வந்த பிறகு தான் இந்த தமிழர்களின் மதத்தில் ஏராளமான குழப்பங்கள் புகுந்து விட்டன. அடிப்படையில் தமிழர்களில் சாதி ஏற்றத்தாழ்வு கிடையாது. அடுத்தாற் போல் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா பெண் அடிமைங்கிறது கிடையவே கிடையாது. அவரவர் அவரவர் தாய்மொழியில் அவரவர் விருப்ப கடவுள்களை வளம்பிக் கொள்ளலாம்.
இவரு தான் சாமி கும்பிடணும், இவரு தான் உள்ளே வரணும்லாம் கிடையாது.
இதுதான் கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்கள் பாருங்கள், அதுக்கு என்ன ஆதாரம்னா நம்ம வடமொழியில் இருக்கிற அந்த வேதங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா? உண்மையிலே சிவபெருமான் தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக இருந்தவர். அவர் வந்து தமிழில் வேதத்தை சொல்வாரோ வேற மொழியில் வேதத்தை சொல்வாரா?
தமிழில் தான் சொல்லும்.
சிந்திச்சு பாருங்க. தமிழ் அப்போ தமிழ் அவர் வந்து சமக்கிருத சங்கம் அமைக்கலை, சமக்கிருத சங்கத்துக்கு தலைவராகவும் இல்லை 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 தெரியலைன்னு சொல்லாதீங்க, சுத்தமாக கிடையாது.
சமக்கிறதா இருந்திருக்குமான்னு தெரில. இல்லை,
இது சமக்கிருதம் வந்து 1800 கிமு 1800க்கு பிறகு உருவான மொழி. நம்ம மொழி வந்து லெமூரியா கண்டத்து காலத்திலிருந்து இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் பழமையான மொழி தமிழ் மொழி.
இந்த சூழ்நிலையில் அவங்க வந்து பின்னாடி வந்தவர்களால் புகுத்தப்பட்டது தான் இது. நீங்கள் பாருங்கள், அந்த வட ஆரிய அந்த வேதம் வந்து இருக்கு, எது இருக்கு, யஜூர் சாமெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த வேதங்கள் வந்து சிவன்கிற கடவுளை பற்றி சொல்லப்படவே இல்லை.
சாம அதர்வன.
இந்துங்கிற வார்த்தையே கிடையாது அதில். அடுத்து சொல்ல போனால் அதில் ருத்ரன்கிற கடவுளை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் இந்திரன், வருணன், அக்னி, இந்த கடவுள்கள் தேவர்கள் தான் அவர்களுக்கு முதன்மைப்படுத்தப்படுகிறார்கள். ஏன்னா அவங்க நாடோடி கூட்டமாக திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு ஒரு நிலையான வீடு கிடையாது, இடம் கிடையாது, ஒரு கூடாரங்கள் தான் இருக்கும். அப்போ அந்த கூடாரத்துக்குள்ளே என்ன வேணும்? மழை பெஞ்சு குளிர்காலத்தில் நெருப்பு இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. அது அக்னியை கும்பிட ஆரம்பித்தாங்க. மழைக்காக வருணனையும் இந்திரனையும் கும்பிட ஆரம்பித்தாங்க. இப்படி தான் அவங்க வழிபாடு முறைகள் இருந்தது. இப்படி இருந்துகிட்டு இருக்க அதைத்தான் ரிக்வேதம் வந்து பெருமைப்படுத்தி சொல்லுது. ருத்ரன்கிறது பின்னாடி எங்கேயோ வருது, அதுவும் சில பக்கங்கள் தான் அது இருக்கிறதே தவிர மொத்தமாக இருக்கிறது ஆயிரக்கணக்கான பக்கங்கள் இருக்கிறதுல சில ஒரு 10-12 பக்கம் தான் ருத்ரனை பற்றி போயிடுது. அப்போ நம்ம சொல்கிற சிவபெருமான்கிறது சைவ மதத்தின், தமிழர்களின் மதத்தின், இந்து மதத்தின் முழு முதற் கடவுளாக அங்கே அந்த ருத்ரன்கிறது போற்றப்படவில்லை. ருத்ரன்கிறது பல வகையான ருத்ரன்கள் இருக்கிறார்கள்னு சொல்லப்படுகிறது. அப்போ அந்த ருத்ரன் வேற, சிவனை பற்றி பேசாத மதம். அடுத்தது என்னன்னா, எங்கும் கடவுள் இருக்கிறார், நானும் கடவுள் தான், நீனும் கடவுள் தான். அந்த கடவுளை ஒரு சிலைக்குள்ளே வச்சு வழிபடுறது தவறுன்னு அது சொல்லக்கூடிய மதம். நம்ம வந்து சுழன்றும் ஏற்பின்னது உலகம்னு உலகமே வேளாண்மைக்கு பின்னால் போகுது. அவங்க வந்து வேளாண்மையே ஒரு பாவத்தொழிலாக கருதுவார்கள்.
ஓகே.
அவங்க ஏன் பாவத்தொழிலாக கருதுகிறார்கள்னா, அவங்களுக்கு வேளாண்மையே வராது. ஒரு இடத்துல இருந்தால் தானே அவங்களுக்கு வேளாண்மை தெரியும். ஆனால் அதை பாவத்தொழிலாக கருதுபவர்கள். அந்த 4 தொழில்களிலுமே அந்த வியாபாரம் பண்ணுறவர்களை வைசியர்கள்னு வச்சுட்டாங்க, போர் புரியவர்களை சத்திரியர்கள்னு வச்சுட்டாங்க, மற்ற எல்லாத்தையும் பாவத்தொழிலான சூத்திரர்கள் கூட தான் வேளாண்மை செய்கிறவர்களை சொல்கிறாங்க.
சூத்திரர்கள்
நம்ம அப்படி இல்லை, உலகமே வேளாண்மை உழவன் பின்னால்.
உழவன் பின்னாடி தான்டா போகுது அப்படின்னு.
உண்மையாக அதுதான்.
எஸ்.
இது நம்மளுடைய மதம். பெண்கள் நாட்டின் கண்கள். பெண்கள் எல்லா பூசைகள்லையும் கலந்து கொள்ளலாம். இன்னும் சொல்லப்போனால் ஔவையார் விரதம் மாதிரியான விரதங்களுக்கு ஆண்கள் தான் அதில் கலந்து கொள்ளக்கூடாதுன்ட்டு.
ம் ம்
நம்ம ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோயில் இருக்குது, அங்கே பொங்கல் வைப்பாங்க.
ம் ம்
பொங்கல் வைப்பாங்கன்னா திருவனந்தபுரம் ஊர் முழுவதுமே எங்கேயும் போக முடியாது. ஊர் முழு எல்லா தெருலையும் பொங்கல் பானையாகத்தான் இருக்கும். அந்த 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 ஆற்றுக்கால் பகவதிக்கு போனீங்கன்னா அந்த பொங்கல் அன்றைக்கு 2 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்குள்ள ஆண்கள் நுழையவே முடியாது, நுழையவும் கூடாது. இப்படி பெண்களுக்கு முதன்மை கொடுக்கிறது நம்மளுடைய இந்து மதம். அந்த அவர்களுடைய வடவாட்டியர்களுடைய மதம் என்ன சொல்லுவாங்க, அவங்க பெண்கள் வந்து இந்த வேதம் ஓதக்கூடாது, காயத்ரிக்குள்ள அதில் அதிகாரம் கிடையாது அப்படின்ட்டு அவர்களை ஒதுக்கக்கூடியவர்கள். தீட்டு, விதவை இப்படியெல்லாம் ஒதுக்கி கொண்டிருக்கின்ற மதம் தான் அவர்களுடைய அந்த பிற மண்ணினரான பிராமணர்களுடைய அந்த வேத மதம்.
அந்த மதத்தை நம்ம தலைவர், நம்ம தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கொண்டார்கள். அது அரசர்கள் மூலமாகவே தான் இது ஏற்றுக்கொள்ள செய்யப்பட்டது.
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படி ஆரிய பிறமன்னனுடைய இந்த வேத மதத்தினுடைய தாக்கம் தான் நம்ம ஆடி மாதத்தை விட்டுட்டோமா, கைவிட்டோமா?
உண்மைதான், அதுதான் முழுக்க முழுக்க உண்மை. அது நீங்கள் இப்போ அதுக்கு என்ன முழுமையான ஆதாரம் பார்த்தீங்கன்னா, அந்த பிற மண்ணினரான பிராமணர்கள் மட்டும் எல்லா நல்ல காரியமும் பண்ணிக்கிடுவாங்க. இந்த ஆடி மாதத்தில் திருமணம் பண்ணுவாங்க, கட்டாயமாக அவர்கள் திருமணம் பண்ணுவார்கள்.
ஓ, அவங்க ஆடி மாதம் எல்லாம் பண்ணுறாங்க.
இது இடத்துல மற்ற இடத்துலலாம் திருமணம் இல்லாமல் இருக்குமா?
அதை எப்படி அவங்க மட்டும் பண்ணுறாங்க, நம்ம ஆளுங்க விட்டாங்க?
அப்போ இதை நம்மால் கேட்கணும்ல. நம்ம ஆள் என்ன சொல்லுவான், இந்த திருநீர் வந்து எப்பவுமே தமிழர்கள் முறை வந்து தண்ணீரில் குழைச்சி தான் பூசணும்.
ஆமாம்,
ஏன்னா உயிர்ப்பு ஆற்றல் உள்ளது, அந்த நீரில் குழைச்சி பூச வேண்டும். ஆனால் நம்மள்கிட்ட எல்லார்ட்டையும் கேட்டு இல்லை இல்லை இல்லைங்க, அதுக்கெல்லாம் துக்க காரியம் நடக்கும்போது தான் அந்த திருநீரை அப்படி குழைச்சி பூசணும், நல்ல நேரத்துலலாம் நம்ம பூசக்கூடாதுன்ட்டு நம்ம ஆட்கள் தமிழர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
தண்ணில் வச்சு பூசணும்,
ஆனால் அதே பிற மண்ணினன் என்னைக்கு கோயிலுக்கு வந்தாலும் சரி அவன் வீட்லேயும் எப்படி பூசிக்கிட்டு இருப்பான்னா முழுக்க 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 திருநீருக்கு தண்ணியில் குழைச்சி தான், தண்ணி குழைச்சி தான் பூசா.
தண்ணில் குழச்சி தான் பூசுவாங்க.
அப்போ அந்த கோயில் பண்ணுற அந்த கோயிலுக்கு பூசை பண்ணுற பூசாரி தானே நம்மளை பார்த்து சொல்கிறான் நீ பூசக்கூடாதுன்ட்டு. அப்போ நம்ம திருப்பி கேட்கணும், ஏண்டா டெய்லி நீ தினமும் அதில் இப்போ தண்ணி வச்சு தானே பூசிட்டு வர, தினமும் உன் வீட்டில் இளவு உழுதா அப்படிங்கிற கேள்வியை என்றைக்கு தமிழர்கள் கேட்க துவங்குகிறார்களோ அன்றைக்கு தான் தமிழர்களும் ஏற்ற பெறுவார்கள். ஏன்னா நம்ம ஒருத்தரையே பற்றி குறை சொல்லிட்டு அவன் என்ன ஏறிக்கிட்டே இருக்கிறான், அவன் என் மேலே தலையில ஏறிக்கிட்டே இருக்கிறான், அவன் ஆக்கிரமிப்பு செலுத்திக்கிறான் தெலுத்திக்கிறான்னு எவ்வளவு நாள் தான் சொல்லுவான்.
சொல்ல முடியும்.
50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் இந்த கருத்துக்களை சொல்லி வருகிறது. குறைஞ்சதா 10 ஆண்டுகளாக வலைத்தளத்தில் அந்த எல்லா அந்த இந்த ஊடகத்தில் எல்லாமே பார்த்து யூடியூப் தொடர்ச்சியாக நாங்கள் மட்டுமல்ல பலரும் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
தொடர்ச்சியாக சொல்கிறீங்க,
இப்போ அந்த திருமண மந்திரங்கள்னா எவ்வளவு அசிங்கமான பொருள் வருகிறது. அந்த அதே மாதிரி நீத்தார் வழிபாடு, முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன மந்திரம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருவேளை என்னுடைய தாய் எனக்கு என்னை என்னுடைய உண்மையான தந்தைக்கு, இப்போது இருக்கிற உலகியல் தந்தைக்கு பெறாமல் வேறு எவருக்காவது பெற்றிருந்தால் இந்த நான் கொடுக்கிற இந்த அவிர்ப்பாகமானது என்னுடைய அந்த பயாலஜிக்கல் ஃபாதர், என்னுடைய உண்மையான தந்தைக்கு போய் சேரட்டும். அப்படி இப்படி ஒரு இப்படி மந்திரம் இருக்குது.
இப்படி இருக்கு.
இதை வலைத்தளத்தில் போட்டிருக்கிறாங்க, வார்த்தைக்கு வார்த்தைக்கு அந்த அர்த்தமும் போட்டிருக்கிறாங்க. இதை விட மோசமானது திருமண மந்திரம் எல்லாருக்கும் தெரியும். 10 ஆண்டுகளுக்கு மேலே சொல்லியாச்சுது. அப்போ 10 ஆண்டுகளாக இவ்வளவு ஒரு கேவலமான மந்திரங்களை வச்சு தான் அந்த அவரை வச்சு தான் நம்ம திருமணம் பண்ணுவோம், அவரை வச்சு தான் நான் செஞ்சால் தான் எனக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு தமிழர்கள் நினைத்து கொண்டிருந்தால், அப்போ நம்ம தமிழர்களையும் நம்ம தமிழர்களுங்கிறதுக்காக தமிழர்களை தட்டி கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. விழிப்புணர்வு வர வேண்டும் இல்லையா? கொஞ்சம் சுடுசொற்களை சொல்லித்தான் இவர்களுக்கு விழிப்புணர்வு வரணும்னா அது அந்த சொல்லித்தான் ஆக வேண்டியதாக இருக்கிறது.
இல்லை, ரொம்ப சிறப்பாக எளிமையாக ஆழமாக உங்களுடைய உரைகளை வழங்குனீங்க ஐயா, மிக்க நன்றி.
நன்றி. 4th Estate ஊடகத்தார்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.